Hello hi friends, மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து டிஃபன் தான் சாப்பிடுவாங்க. டிஃபன் அதாவது இட்லி, தோசை, பூரி, பொங்கல் அது மாதிரி சாப்பிடுவாங்க. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் வந்து மீல்ஸ் தான் சாப்பிட போகிறோம். அதே அதே மாதிரி தமிழ்நாட்டில் போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, வெளியில் வெளியில் எங்கே போனாலும் சரிங்க, உங்களுக்கு வந்து காலையில் வந்து பிரியாணி கிடைக்கும், நான் வெஜிடேரியன் அது மாதிரி சிக்கன் மட்டன் அது மாதிரிலாம் கிடைக்கும். நிறைய இடத்துல வந்து குடல் அது மாதிரி ஐட்டம்லாம் நிறைய கிடைக்கும் நான்வெஜ்ஜில். ஆனால் வெஜிடேரியன் மீல்ஸு கல்யாண சாப்பாடு எங்கே எங்கே போனாலுமே கிடைக்காது. கிடைக்கிற ஒரே இடம் பார்த்தீங்கன்னா கோயில் நகரம் kumbakonam. அதுவும் ஒரே ஒரு ஹோட்டலில் தான். காலைல ஒம்பது மணிக்கு ஆரம்பிச்சிடுவாங்க. காலைல ஒம்போதுலேருந்து சாயந்தரம் நாலு மணி வரையும் பார்த்தீங்கன்னா மீல்ஸ் இருக்கும், வெஜிடேரியன் மீல்ஸ். அது வந்து வெஜிடேரியன் மீல்ஸு கல்யாண சாப்பாடு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு, செம்மையாக இருக்கும். காலைல சாப்பிட்டிங்கன்னா ஜம்முன்னு இருக்கும் அப்படியே உங்களுக்கு. அதே மாதிரி இங்கே கோயில் நகரம் கோயிலுக்கு வரவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில பேர் முக்கால்வாசி பேர் காலைல சாப்பிடுவாங்க. காலைல மீல்ஸ் சாப்பிட்டுட்டு மத்தியானம் சாப்பிட மாட்டாங்க, சாயந்தரம் சாப்பிடுவாங்க. ஏன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா கிராமம் தான் அதிகம் உங்களுக்கு. கோயிலும் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் தான் இருக்கும். அப்படி தூரமாக போகும்போது உங்களுக்கு ஒரு கிராமத்துக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கிங்க, அங்கே ஒரு மணிக்கு கோயில் சாத்திடுவாங்க. பக்கத்தில் எந்த ஹோட்டலுமே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் வர மாதிரி இருக்கும் ஹோட்டல் சா ஹோட்டலில் வந்து மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. அதனால் முக்கால்வாசி இங்கேயே சாப்பிட்டுட்டு சாயந்தரமாக காஃபி டீ சாப்பிட்டு குடிச்சிட்டு நைட்டு தான் டின்னருக்கு வருவாங்க அப்படியே உங்களுக்கு. அதே மாதிரி பக்கத்தில் கிராம சைடெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டே பண்ணுறதுக்கு சரி சரியான லாட்ஜு ஹோட்டல்லாம் இருக்காது. அதனால் இங்கே டவுனுக்கு தான் வந்தாகணும். அதாவது kumbakonam, மாயவரம், இல்லைனா தஞ்சாவூர் அது மாதிரி இடத்துல போய் தங்கியாகணும் உங்களுக்கு. அதனால் முக்கால்வாசி சில பேர் வரவங்க வந்து காலைல சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளை தான் சாப்பிடுவாங்க ஒரு நாளைக்கு வந்து. காலையில் மீல்ஸு, அப்புறம் சாயந்தரம் வந்து ஒரு ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு நைட் சாப்பாடு முடிச்சுட்டு படுத்துருவாங்க. அது மாதிரி தான் இப்போ அவங்களாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி கோயில் வரவங்களும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க நம்ம அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்புவோம், சரிங்களா? அப்படியே நம்ம kumbakonam காந்தி பார்க்கிட்ட வந்தாச்சுங்க. இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா kumbakonam காந்தி பார்க் பக்கத்தில் தான் இருக்குது. அதை நோக்கி தான் நம்ம அப்படி போயிட்டு இருக்கோம். அதாவது காந்தி பார்க்கிட்ட ஒரு நாலு ரோடு பிரியும். செம்ம டிராஃபிக்காக இருக்கும் எப்பொழுதுமே இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து. ஏன்னா உங்களுக்கு மெயின் ஜங்ஷன் இந்த ரோடு தான் உங்களுக்கு. பார்த்தீங்க ஹோட்டல் வந்து ஹோட்டல் வெங்கட்ரமணா. இதுதான் நம்ம உள்ளே போகிறோம். வெளியிலே போர்டு போட்டுருக்காங்க மீல்ஸ் ரெடின்ட்டு. அதாவது காலையில் ஒம்பது மணிலேருந்து மதியானம் மூன்றரை மணி வரையும் மீல்ஸ் ரெடி உங்களுக்கு. வாங்க அப்படியே உள்ளே வருவோம். மீல்ஸ் ஒன்று கொடுங்க சார்.
தயிர் வேணுமா?
தயிர் ஒன்று கொடுத்துருங்க. மீல்ஸ் வந்து நூறுரூவா. தயிருக்கு டோக்கன்
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபாய் தயிர். ஓகே வாங்க அப்படியே உள்ளே போகணும் நம்ம. அதாவது இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே டிஃபன் சாப்பிட்றது உங்களுக்கு. அப்படியே இது ஃபுல்லாகவே சாப்பாடு சாப்பிட்றதுங்க. மீல்ஸுக்காக போட்டிருக்காங்க ஃபுல்லாகவே. இலை எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம எந்த இடம் நமக்கு பிடிச்சிருக்கோ அங்கே போய் உட்காந்து சாப்பிட வேண்டியது தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த கல்யாண வீட்டில் போடுவாங்களே அது மாதிரி தான் டேபிள் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் அப்படியே தான் இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாமே. மக்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து உட்காந்தாச்சு. இலையெல்லாம் போட்டாச்சு பாருங்க, ஜம்முன்னு இருக்கு இலை. இலையை கழுவிப்போம் ஃபஸ்ட்டு நம்ம. ஃபஸ்ட்டு இது என்னதுங்க?
பச்சடி.
பச்சடியா? ஓகே, வெங்காய பச்சடியா? வெங்காய பச்சடி. இது என்னது? பூந்தியா? ஆ நான் இங்கே பாருங்க, சவுச்சவா அது முட்டைக்கோசா?
முட்டைக்கோஸ்.
இது கத்திரிக்காவா?
இல்லை சார், வெண்டைக்காய்.
சாரி வெண்டைக்காய். வெண்டைக்காவா? அதிகம் காயெல்லாம் சாப்பிட்டதில்லை, அதனால தான். காயினாலே நமக்கு பிடிக்காதுங்க, அலர்ஜி. இதெல்லாம் வந்து யார் சாப்பிடுவா? ஐயோ கொல கொலன்னு இருக்கும். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. வச்சுட்டாங்க வேறு இலையில. இருந்தாலும் சாப்பிடுவோம் சரிங்களா? ஆ வந்து சாதம் போட்டாச்சுங்க ஃபுல்லாக பாருங்கள். காலையிலே மீல்ஸு ஒரு பிடி பிடிக்க வேண்டியதான் போட்டு நல்லா பசஞ்சு சாதத்தை சரிங்களா?
சார் பாவக்காய் சாம்பார்.
பாவாக்காய் சாம்பாரா? வெறும் சாம்பார் மட்டும் ஊற்றுங்க.
ஏன் நல்லதே சாப்பிட மாட்டேங்க?
நல்லது சாப்பிட மாட்டேன் நான் பார்த்தீங்களா? ஆ போதுங்க போதுங்க. நம்ம நேரத்தை பார்த்தீங்களா இன்றைக்குன்னு பார்த்து பாவாக்காய் சாம்பார் கசங்கு வேற. கசக்குண்ணா
கசப்பு கசப்பு தானே நல்லா.
கசப்பு நல்லதா? சரி இருந்தாலும் சாப்பிடுவோம் சரிங்களா? ம் ம் ஆமாம், சிக்கன் மட்டனு, ம் குடல் ஃப்ரையு, போட்டி, இது மாதிரி அடித்து நவுத்திட்டுருக்காங்க. நம்ம அதனால் வெஜிடேரியன் மீல் சாப்பிட்றோம் இன்றைக்கி வந்து. தயிரா? ஓகே. அப்பளமா
ஆமாம் சார்.
கொடுங்க, அப்பளம் கொடுங்க. என்ன நான் அப்பளம் தொட்டு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் பாருங்க, வெண்டைக்காய்லாம் சாப்பிட்டதே கிடையாது நான் வந்து. உங்களுக்காக சாப்பிட்றேன் வெண்டைக்காய் வந்து. எதனால் வெண்டைக்காய் பிடிக்கும்? வெண்டைக்காய் வந்து கொல கொலன்னு இருக்கும், அதனால் வெண்டைக்காய் எனக்கு பிடிக்க பிடிக்க சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா. அடுத்து வந்து புளிக்குழம்புங்க. புளிக்குழம்பு என்ன காய் இதுங்க?
சௌச்சௌ.
சவுச்சவா? சரி போதும் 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 போதுங்க போதும். காய் எடுத்து ஓரம் வச்சுருவோம், வேணாம் சேர்த்து சாப்பிடுவோம். உங்களுக்கு தான் சாப்பிட்றாங்க காயெல்லாம். காயெல்லாம் ஓரம் வச்ச பழக்கமாயிடுச்சு எனக்கு வந்து. புளிக்குழம்புல வந்து புளியெல்லாம் போட்டு அப்படியே செமையாக செஞ்சுருக்காங்க. உண்மையிலே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அதாவது இந்த வெங்காய பச்சடி எதுக்கு வைக்கிறதுனா புளிக்குழம்பு தான் வைக்கிறது. இந்த காரமாக இருக்கிற புளிக்குழம்பு அதை அப்படியே அமுத்தி அழகாக சாப்பிடலாம் உங்களுக்கு. ம் செம்மையாக இருக்குங்க. நமக்கெல்லாம் காலைல காரமாக சாப்பிட்டா தான் பிடிக்கும் எப்பொழுதுமே.
சவுச்சை காயும் போட்டு பிசைஞ்சுப்போம். எல்லாத்தையும் போட்டு அடிச்சு நப்புவோம். சரிங்களா? சாதம் எடுத்தாங்க அப்படியே போடுங்க போடுங்க அப்படியே. போதும் போதும் போதும், அவ்வளோதான், போதுங்க.
போதுமா? என்ன சார் ஒரு தட்டு வத்த குழம்பு,
ரசம் ரசம் வத்தவங்க சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. அடுத்தது ரசத்தை போட்டு அடிப்பாங்க. நம்ம அப்படியே சாத்து பசஞ்சுப்போம் அப்படியே கொஞ்சம்.
பச்சடி கொஞ்சம் வைக்கவா சார்?
பச்சடி வேணாம், ரசம் மட்டும் போடுங்க அப்படியே. போதும் போதும் போதுங்க போதும்.
சரி சரி.
ரசம் காலைல எவ்வளோ சாப்பிட்றது நம்ம? ரசம் ஒன்று செரிக்கணும் சாப்பிட்டு அப்படியே, அதுக்காக ரசம் சாப்பிட்றது. ரசம் வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சுங்க. ரசம் ரசம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்தது தயிர் தான். ம் என்னத்தை சாப்பிட்டாலுமே வந்து கடைசியாக அந்த தயிர் அடித்தா தான் திருப்தியாக இருக்கும். சாப்பிட்ட மாதிரியே இருக்கும் தயிர் உங்களுக்கு. அதுவும் தயிர் தொட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஊறுகாய். இந்த காயை தள்ளுங்க முதல்ல, ஊறுகாவை கிட்டக்க இழுங்க அப்படியே வச்சு பசஞ்சு ஃபுல்லாக அடிக்கலாம். செமையாக ஜில்லுன்னு இருக்குது தயிர். இந்த ஊறுகாவை தொட்டுட்டு நறுக்குன்னு சாப்பிட தயிரை நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இங்கே பாருங்க, எல்லாம் எதுவுமே இல்லை. ஊறுகாயும் தயிர் சாதம் கொஞ்சோண்டு இருக்குது, அவ்வளோதான் முடிச்சாச்சு. இதோட இது என்னது வெண்டைக்காய், நமக்கு பிடிக்கவே பிடிக்காது, அவங்க வச்சுட்டாங்க, அதனால் ஒன்றும் பண்ண முடியல. சரிங்களா? அது மட்டும் தான் வேஸ்ட் ஆகுது. மற்ற எல்லாத்தையும் சாப்பிட்டாச்சு நம்ம ஃபுல்லாக. தினமும் காலையில் பச்சரிசி போட்டு ஒரு ஃபுல் கட்டுங்க செம்ம சாப்பாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் கடை லீவு. மற்ற எல்லா நாளுமே இங்கே வந்து காலைல ஒம்பது மணிலேருந்து மத்தியானம் சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் சாப்பாடு உண்டு உங்களுக்கு. மத்தியானம் பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும், உட்கார உட்காரவே இடம் இருக்காது. அதே மாதிரி டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக இடம் இருக்குது. காலையிலையும் உண்டு, மத்தியானமும் உண்டு, நைட்டும் உண்டு டிஃபன் வந்து.
Friends, மக்கள் நல்லா செமையாக சாப்பிட்டாச்சுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல் கட்டு கட்டியாச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில். இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது வருஷத்துக்கு மேலே இந்த ஹோட்டல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு மட்டும் கிடையாது, ஸ்டே இருக்குது எல்லாமே உங்களுக்கு. இங்கே வந்தீங்கன்னா மாடியில் தங்கலாம், பின்னாடி பார்க்கிங் இருக்குது, கார் பார்க்கிங்லாம் இருக்குது, உங்களுக்கு எல்லாமே இருக்குது. அதில் அதை பற்றின டீட்டெயில் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் போகிறோம், கண்டிப்பாக பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.